வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகுடி கிராமத்தில் இருக்க நெல்லியாண்டவர் ஓசைமணி காளிகாம்பாள் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த நெல்லியாண்டவர் கோயில் அப்படின்னா நீங்கள் நிறையா பேர் இந்த நாதஸ்வரம் ஃபேன்ஸ் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நெல்லியாண்டவர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த நாதஸ்வரம் சீரியல்லாம் வருவாங்கள்ல, அந்த கோயில் நாதஸ்வரம் சீரியல் ஷூட்டிங் எடுத்த கோயில் இந்த கோயில் தான், இந்த நெல்லியாண்டவர் கோயில் தான். நம்ம சேனலுக்கு வந்து நாதஸ்வரம் ஃபேன்ஸ் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு நம்ம ஏற்கனவே நாதஸ்வரம் சீரியல் ஷூட்டிங் வீடெல்லாம் போட்டோம். இது வந்து அந்த கோயில் நெல்லியாண்டவர் கோயில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சில பேர் கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த கோயிலுக்கு வந்தோம். ஆனால் இந்த கோயிலுக்கு நாதஸ்வரம் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்றத தாண்டி இந்த கோயிலுக்குன்னு ஒரு தனி ஒரு கதையே இருக்குது, ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமும் இருக்குது. இந்த கோயில் நெல்லியாண்டவர் கோயில் அப்படின்றது வந்து நெல்லியாண்டவர் அப்படின்றவர் ஐயனார், பூரணை புஷ்கனை அப்படின்ற இரண்டு மனைவிகளோட உள்ளே இருக்காரு. ஐயனார் அப்படின்றவர் ஐயப்பனோட மறு அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? உள்ள வந்து இன்னொரு மெயின் தெய்வமாக வந்து ஓசைமணி காளிகாம்பாள் இருக்காங்க. இவங்க வந்து அநேகம் பேருக்கு இந்த சுற்று வட்டார பகுதியில் நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்காங்க. இந்த கோவில் அப்படின்றது ஒரு அறநூறு வருஷம் பழமையான கோயில். ஓசைமணி காளிகாம்பாள் அம்மன் சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து எப்படின்னா கேரளாவில் வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து அந்த இந்த அம்பாளை வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சபரிமலைக்கு பயணமாக போயிட்டு இருக்க வழியில் அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தமிழ் மட்டும் கிடையாது, ம நிறையா மலையாளம் பேசுகிறவங்க, மலேசியாவிலேருந்து இப்படின்னு நிறையா பேர் வந்து இங்கே வந்து இந்த ஓசைமணி காளிகாம்பாளை வந்து வணங்கிட்டு போகிறதுன்னு சொல்கிறாங்க. மெயின் தெய்வம் வந்து நெல்லியாண்டவராக இருந்தாலும் இந்த ஓசைமணி காளிகாம்பாளை தான் நிறைய பேர் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து இந்த சிவராத்திரி வருது இல்லையா, சிவராத்திரி டைம்லலாம் இங்கே வந்து நல்ல விசேஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேருக்கு மேலே கூடி அன்னதானம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்க இந்த கோயில் ஒரு அமைதியான சூழ்நிலையில வடகுடியில் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா கோட்டையூருக்கும் பள்ளத்தூருக்கும் நடுவில் இந்த கிராமம் இருக்குது, வடகுடி அப்படின்ற கிராமம் இந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த வேண்டுதலுக்காக இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, குதிரை மாடுகள் இந்த இதெல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வேண்டுதல் பழிச்சதுக்காக வைக்க அந்த மண் குதிரைகள்லாம் வைக்கிறாங்க. இந்த கலாச்சாரம் நிறைய கோயில்களில் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கோயிலில் இன்னமும் பழக்க வழக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் புதுசாக வச்ச இது. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா மண் குதிரை வைக்கிறது, மண்ணில் வந்து மாடு வைக்கிறது இப்படின்றது பழக்க வழக்கம் அப்படின்றது வந்து கிராமங்களில் காலகாலமாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு பழக்க வழக்கம். அது இன்னமும் மாறாமல் இந்த கிராமத்தில் இருக்குது. அந்த கோயிலே வந்து ஒரு அழகாக அமைதியாக எந்த ஒரு ஒரு அந்த அந்த இது சொல்லுவாங்கல்ல இறைச்சலும் இல்லாமல் ஒரு அமைதியான சூழ்நிலையில அமைஞ்சிருக்க ஒரு அழகான ஒரு கோவில். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் அந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த வடகுடி நெல்லியாண்டவர் ஓசைமணி காளிகாம்பாள் ஆலயத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப அமைதியான அழகான ஒரு கோயிலாக இருக்குது. இங்கே ஓசைமணி காளிகாம்பாளுக்கு வந்து அந்த சிலையெல்லாம் கிடையாது, அது வந்து இந்த லிங்கம் வடிவிலே வந்து கண்ணெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அம்மனாக இருக்குது. நம்ம இந்த அம்மன் வந்து இந்த மாதிரி அம்மன் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்ததில்ல. அம்மன் அப்படின்னாலே சிலை வடிவத்துல உட்காந்துருக்க மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஆனா இங்க வந்து வித்தியாசமா அந்த லிங்கம் வடிவுல ஆஹ், கண்மலர்லாம் வச்சு இருக்கு. நம்ம இந்த பழைய அம்மன் படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி சின்ன சின்ன சைஸ்ல இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூப்பரான கோயிலா இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த வந்தீங்கன்னா இந்த நெல்லியாண்டவர் கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.